وسلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் வல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபு கல்லூரியின் முதல்வருமான மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபில் ஷேக் அப்துல்லா ஜ‌மாலி ஆலிம் ஹஜ்ரத் அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்.
சரிம்மா, யார் எங்கேருந்து பேசுறீங்க? ஹலோ,
அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா? உங்க பேர் சொல்லுங்க.
நாங்கள் அரியலூர்லேருந்து மெஹர்னிஷா பேசுகிறேங்க.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்கம்மா, அது இருக்காங்க, விளக்கம் தருவாங்க.
அன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டேங்க, சலாத்து நாரியா ஓதன முடிச்சதுக்கு பின்னாடி வேறு அதுக்கு ஏதாவது துவாக்கள் செய்யணுமா, வேறு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணுமான்னு கேட்காம விட்டுட்டேங்க.
சரி சரிம்மா.
அதை கேட்குறேன். இந்த பள்ளி சயனத்தை பற்றி சொல்கிறாங்க, அதுக்கு என்னன்னு விளக்கம் சொல்லுங்க.
எப்படிம்மா?
பள்ளி சயனம் சொன்னால் போகக்கூடாது, தடுதலை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் அதற்கு அவர்கள்.
உங்களுடைய கேள்வி அந்த சலாத்து நாரியாவை பற்றி முன்பு கேட்டு இருந்தீங்க. இப்போ அந்த சலாத்து நாரியாவை ஓதி முடித்ததுக்கு பின்னால் பிரத்யேகமான ஏதாவது துவாக்கள் இருக்குதா? அந்த சலாத்து நாரியாவை ஓதி முடித்ததுக்கு பின்னால் மற்றவர்களுக்கெல்லாம் உணவு சமைத்து கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சுருக்கிறீங்க. அதை நம்ம விரும்பினா செய்யலாம், கட்டாயம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. பிரத்யேகமான துவா ஒன்று இருக்குதுங்க, சலாத்து நாரியா துவா என்ற ஒரு துவா இருக்கிறது. ஆனால் அது தெரிஞ்சால் ஓதலாம், அதைத்தான் ஓதி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. எந்த துவா வேண்டுமானாலும் ஓதலாம். குறிப்பாக நம்ம வந்து சலாத்து நாரியாவை ஏதாவது ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தானே ஓதிருப்போம். இன்ன காரியம் நடக்கணும், இன்ன தேவை நிறைவேறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம சலாத்து நாரியா ஓதிருப்போம்ல. அல்லது இந்த கஷ்டம் நீங்கணும், அந்த சிரமம் நீங்கணும், அல்லது கடன் தொல்லை நீங்கணும், இப்படி ஏதாவது ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தானே சலாத்து நாரியா ஓதிருப்போம். அதனால் சலாத்து நாரியா ஓதி முடித்த பிறகு இறைவன்ட்ட நம்ம தமிழிலே நம்ம துவா செய்யலாம். நம்முடைய தேவைகள் என்ன இருக்குதோ, எந்த நோக்கத்தை ஓதணுமோ அது அல்லாட்ட நம்ம முறையிடலாம். நமக்கு தெரிஞ்ச வேறு எந்த துவாக்கள் வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். அதற்கென்று இருக்கக்கூடிய பிரத்யேகமான துவாவையும் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் அதைத்தான் ஓதும் கட்டாயம் இல்லை. நமக்கு தேவை எதுவோ அதை நம்ம ஓதிக்கொள்ளலாம். அடுத்து உணவு கொடுப்பது அப்படிங்கிறது நம்முடைய விருப்பம்தான்.
உணவு கொடுப்பதுங்கிறது இப்போ மட்டுங்கிறது இல்லை, பொதுவான ஒரு நல்ல காரியம். நம்முடைய மார்க்கம் அதை விரும்புகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு உணவளிப்பதை பற்றி பல ஹதீசுகளில் சொல்லி தந்திருக்கிறாங்க, மிக முக்கியமாக சொல்லி தந்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் சலாத்து நாளை முடித்த பிறகு மற்றவர்களுக்காக உணவு சமைத்து கொடுத்தாலும் நல்ல காரியம்தான், வேறு சமயங்கள்லையும் அது உணவு கொடுக்க நல்ல காரியம்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்வோம். அதனால நம்ம சலாத்து நாள் ஓதிட்டாக்கா பிறருக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு கட்டாயமெல்லாம் கிடையாது. இதுவெல்லாம் அவருடைய விருப்பத்தை சார்ந்ததுதாங்கிறத புரிஞ்சுக்கொள்வோம். அடுத்ததாக இந்த பள்ளி சகுனத்தை பற்றி கேட்டீங்க. நம்முடைய மார்க்கத்திற்கும் சகுனத்திற்கும் சம்பந்தமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சகுனம் பார்ப்பதுங்கிறது இணை வைப்பிலே கொண்டு போய் தள்ளிவிடும், சிறுக்கள் கொண்டு போய் தள்ளிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சகுனம் பார்ப்பதை பற்றி பல்வேறு ஹதீசுகளில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க, கண்டித்தும் இருக்கிறாங்க. அந்த காலத்திலேயெல்லாம் இந்த சகுனம் பார்ப்பது இருக்குது. வலா சஃபரை, அந்த சஃபர் மாதம் பீடை அப்படிலாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. வலா தொய்ரத்தை, பறவை சகுனம் அப்படிங்கிறலாம் மார்க்கத்தில் இல்லை என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டால், அந்த காலத்தில் இந்த அரபு மக்கள்லாம் பறவை சகுனமெல்லாம் பார்த்தாங்க. அப்படின்னா ஒரு ஊருக்கு ஒரு காரியத்துக்காண்டி போகணும்னு சொன்னால் ஒரு மரத்தில் வந்து பறவை இருக்கும். இந்த நேரத்தை அந்த மரத்தை அசைப்பாங்க. அந்த பறவை இப்போ பறந்து போகும். எந்த பக்கமாக பறந்து போகுது, வலது பக்கமாக பறந்து போகுதா இடது பக்கமாக பறந்து போகுதா அப்படின்னு பார்ப்பாங்க. வலது பக்கமாக பறந்து போனால் நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லி அவங்க பயணத்தை மேற்கொள்வாங்க. இடது பக்கமாக பறந்து போனால் நமக்கு சகுனம் சரின்னு சொல்லி உட்காந்துருவாங்க. இப்படி ஒரு வழக்கம் அவர்களிடம் இருந்தது. அதைத்தான் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பறவை சகுனம் பார்ப்பதெல்லாம் இந்த மார்க்கத்திலே கிடையாது அப்படிங்கிறாங்க. அதே போல் இந்த ஆந்தை சப்தத்தை கேட்கிறது, அதே ஒரு சகுனமாக கருதுவாங்க. இப்போ நம்முடைய நாடுகள்ல எல்லாம் நம்ம பகுதியில் இந்த பூனை குறுக்க போகிறது அதை கெட்ட சகுனம் நினைக்கிறாங்க. அதே போல் ஒரு பெண்மணி வந்து வெறுங்குடத்தோடு வந்தாக்கா அதை ஒரு கெட்ட சகுனம் நினைக்கிறாங்க. இல்லை வெறுங்குடத்தோடு வர்றாங்களாம், அந்த தண்ணீரோடு வந்தாக்கா நல்லது, வெறுங்குடமாக வரக்கூடாது. இப்படியெல்லாம் பல்வேறு தீய சகுனங்கள் கெட்ட சகுனங்கள் பார்க்கிற ஒரு மூட பழக்க வழக்கம் நம்ம மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதே போல் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பள்ளி சகுனம், இந்த பள்ளி சத்தம் போடும், அதை வச்சுக்கிட்டு நல்லது அப்படிம்பாங்க, அல்ல கெட்டது அப்படிம்பாங்க. இதுவெல்லாம் மார்க்கத்தில் இல்லைங்க, மார்க்கத்தில் இல்லை. இது யாராவது இந்த இப்படி ஒரு சகுனத்தை நம்புனாக்கா அவர் ஒரு சமயத்தில் இணை வைப்பில் போய் விழுந்துடுறாரு. காரணம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இறைவன் என்ன எழுதி வச்சானோ அதுதானே நடக்குது. அப்படிதான் நம்ம நம்பி இருக்கிறோம். அப்படி நம்பினாதானே இஸ்லாம் ஒரு கோட்டைக்குள்ளே இருக்க முடியும். ஈமானுடைய ஃபர்லுகள் 6, அதில் ஆறாவது வல்கதிர் ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. ஒரு மனிதனுடைய வாழ்வில் நடக்கக்கூடியவைகள் அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், இறைவனுடைய நாட்டப்பிரகாரம் நடக்கிறது என்று நாம் நம்பினால தான் இஸ்லாம் கோட்டைக்குள்ளே வந்திருக்கிறோம். அப்போ இரவு நாட்டப்பிரகாரம் நடக்குது அப்படின்ட்டு நம்பின நம்ம இப்போ அந்த பறவை சகனம் பள்ளி சகனம் அப்படி பார்த்தாக்கா ஏ பறவையினால தான் அப்படி நடக்குது, பள்ளியோட சத்தத்தினால தான் இப்படி நடக்குது அப்படி நம்புகிறோம். இப்போ இறைவனுடைய நாட்டம்ங்கிறத விட்டுவிட்டு அந்த சகுனத்தை தான் இப்போ நம்புகிறோம். அது ஒரு வகையில் இணை வைப்பாக ஆகிவிடுகிறது. அதனால் சகுனம் பார்ப்பது என்பது மார்க்கத்தில் ஆகவே கூடாதுங்கிறதை நம்ம அறிந்து கொள்வோம்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் என்ன கேள்வி வருகிறான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வலைக்கும் சலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்க ஜி?
கோவையிலிருந்து அன்வர் பேசுறேங்க.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க.
அதாவது இப்போ நம்ம தொழுக போகிறோம், பள்ளிவாசலுக்கு தொழுக போகிறப்போ ஜமாத் நடந்துகிட்டு இருக்கு, தொழுகை நடந்துகிட்டு இருக்கு இல்லையா?
சரி
நடந்துகிட்டு இருக்கிறப்போ நம்ம போய் ஒரு செகண்ட் ரக்காத்துல போய் ஜாயின் பண்றோம்.
சரி
அப்போ செகண்ட் ரக்காத்துல ஜாயின் பண்றப்போ ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து அது செகண்ட் ரக்காத்து, நமக்கு ஃபர்ஸ்ட் ரக்காத்து. இதை பத்தி கொஞ்சம் விளக்கம் வேணும்.
சரி ஜி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
இப்போ தொழுகையில் பின்னால் போய் சேரக்கூடிய முறையை பற்றி கேட்டுக்கிறீங்க. ஜமாத்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ இமாம் வந்து ரெண்டாவது ரக்காத்தில் இருந்துகிட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம போய் சேர்றோம். இதோடைய விளக்கத்தை சொல்லுங்கன்னு கேட்டுக்கிறீங்க. இப்போ ரெண்டாவது ரக்காத்தில் போய் சேர்ந்தாலும் சரி, மூணாவது ரக்காத்து நாலாவது ரக்காத்தில் போய் சேர்ந்தாலும் சரி, நம்ம எப்போ சேர்ந்தாலும் இமாம் ருக்கோவில் இருந்து தலை உயர்த்ததுக்கு முன்னாலேயே நம்ம ருக்குவில் போய் சேர்ந்துடணும். அப்போ தான் அந்த ஒரு ரக்காத்து நமக்கு கிடைக்கும். அதான் இமாம் இருக்கிறாரு, ருக்குவில் இருக்கிறேன்னு வச்சுக்கிறோங்க. அந்த நிலையில இருந்துட்டா நிலையில நம்ம சேர்ந்துருவோம், பிரச்சனை கிடையாது. இமாம் இப்போ ருக்குவுக்கு போயிட்டார், ரெண்டாவது ரக்காத்து ருக்குவில் போய். இப்போ நம்ம நிய்யத்தை வச்சு தக்பீர் சொல்லி கையை கட்டி மறுபடியும் நம்ம தக்பீர் சொல்லி ருக்குவுக்கு போயிடணும். நம்ம போனதுக்கு பின்னால் தான் அவர் தலையே உயர்த்தணும். அப்போ தான் அந்த ஒரு ரக்காத்தை நம்ம கணக்கில் வைத்து கொள்ளலாம். இப்போ நம்ம எதுவுமே ஓதலையே, போய் சேர்ந்த உடனே நம்ம ருக்கு போயிட்டோமே அப்படின்னு நினைக்க தேவையில்லை. ஏன்னா இமாம் ஓதிட்டு தானே போயிருக்கிறாங்க. இமாம் ஓதிட்டு போனாலே நமக்கு சேர்த்து தான். அதனால் நம்ம ஓதாமல் போய் சேர்ந்துட்டோமே நினைக்க தேவையில்லை. இமாம் அல்ஹம்து சூரா லம்மு சூரா ஓதிட்டு தான் போயிருக்கிறாங்க. இமாம் ஓதுவது நமக்கும் சேர்த்து தாங்கிறனால பிரச்சனை கிடையாதுங்க. ஆக ருக்குவில் போய் சேர்ந்துடணும். ஆனால் நம்ம ருக்குக்கு போகிறதுக்கு முன்னால் இமாம் வந்து தலை உயர்த்திட்டான்னு வச்சுக்கிறோங்களேன், இப்போது இந்த ஒரு ரக்காத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ இமாம் எந்த நிலையில் இருக்கிறாரோ அதோடு சேர்ந்து கொண்டு நாமும் கண்டினியூ பண்ணலாம், தொடர்ந்து போயிட்டு இருக்கலாம். இப்போ அவர் சஜிதாவுக்கு போவார், நம்மளும் சஜிதாவுக்கு போகலாம். ஆனால் என்ன, அந்த ஒரு ரக்காத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரணம், நம்ம ருக்குவில் போய் சேர்றதுக்கு முன்னால் அவர் தலையை உயர்த்திட்டார், அதனால அது கணக்கிலே சேராது.
சரி, இப்போ நம்ம வந்து நியத்து வச்சு தக்பீர் கட்டணும், ருக்குவுக்கு போகலை, அவர் தலை உயர்த்திதான் வைங்களேன். இப்போ நம்ம நின்றுக்கிறோம், நம்ம ருக்குவுக்கு போக வேணாம். ஏன்? அவர் தான் ருக்குல வந்துட்டாரே, இப்போ நம்ம ருக்குவுக்கு போகக்கூடாது, நம்ம தக்பீர் கட்டி அப்படியே நின்றுக்க வேண்டியதுதான். இப்போ அவர் இமாம் வந்து சஜிதாவுக்கு போவார்ல, நம்ம சஜிதாவுக்கு போயிட வேண்டியதுதான். அப்புறம் உட்காருவார், உட்காருவோம். அப்புறம் ரெண்டாவது சஜிதா செய்வார், அப்போ செய்வோம். இவ்வளவு செஞ்சாலும் அந்த ஒரு ரக்காத்து கணக்கிலே சேராது. காரணம், இமாம் தலை உயர்த்ததுக்கு முன்னால் அந்த நிலையை நம்ம போய் அடையலை அப்படிங்கிறதுனால தான். இவங்க கவனித்து விடுவாங்க. அடுத்து இப்போ வந்து ரெண்டாவது ரக்காத்தில் போய் சேருங்கன்னு வச்சுருங்களேன். இப்போ இமாம் சலாம் கொடுத்துருவாங்கல்ல, இப்போ நமக்கு ஏற்கனவே ஒரு ரக்காத்து விடுபட்டிருக்கு. அது சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் அது எழுந்து நின்று தொழுது அத்தியாயத்தில் உட்காந்து அதை ஓதிட்டு அப்புறம் நம்ம சலாம் கொடுக்க வேண்டியதுதான். இதுதான் ஒரு சுருக்கமான முறை.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம்.
சலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நான் கிருஷ்ணகிரியில இருந்து ஜுபேதா பேசுறேங்க.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்கம்மா. ஹலோ, உங்க கேள்வியை கேட்கலாமா? ஹலோ, இந்த நேரோட அழைப்பு துண்டிக்கப்பட்டிருந்துச்சு. அடுத்த நேயர் யார் இருக்காருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நான் மதுரை திருமங்கலத்திலிருந்து கமல் பேசுகிறேன் பேசுறேன் ஜி.
சரி சரி, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கு விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். அதாவது எனக்கு வந்து கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது.
சரி
அதனால பெரும்பாலும் இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டு யூரின் போகிறதில்ல நின்றுக்கிட்டே யூரின் போகிறோம்.
சரி, உங்க கேள்வி கொஞ்சம் சத்தமா இல்லை, சத்தமா கேளுங்க.
எனக்கு கீழே உட்காந்து எந்திரிக்க
சரி, உங்க கீழே உட்காந்து எந்திரிக்க முடியல.
முடியாது.
சரி
இன்ஷா அல்லாஹ் தொழுதுட்டு கூட நான் சேர்ல உட்காந்து தொழுதுட்டு இருக்கேன்.
சரி
யூரின் போகும்போது கீழே உட்காந்துட்டு யூரின் போக முடியுது.
சரி, ஓகே. அது கூடுமான்னு கேட்குறீங்களா?
அது கூடுமான்னு கேட்குறேன்.
சரி சரி. இது அவருக்கு கீழே உட்காந்து சிறுநீர் கழிக்க முடியாத ஒரு நிலை இருக்கா அதற்கு? அதனால் அவர் சேர்ல தான் உட்கார்ந்து சொல்லுறாராம், அதற்கான நிலை என்னன்னு கேட்குறாரு.
இப்போ தொழுகை சம்பந்தமாகவும் சிறுநீர் கழிப்பது சம்பந்தப்பட்ட சட்டம் சம்பந்தமாக நீங்கள் கேட்டுக்கிறீங்க. இப்போ சேரில் உட்காந்து இங்கே தொழுறேன்னு இருக்கிறீங்க. இப்போ தரையில் உட்கார்ந்து தொழ முடியாது என்ற நிலை இருந்தால் சேரில் உட்காரலாம். ஆனால் இப்போ நடைமுறையில் சில பள்ளிவாசல் நீங்கள் பார்த்தீங்களாக்கா எல்லா பள்ளிவாசல்லையும் சேரை போட்டு வச்சுருக்காங்க. இன்னும் சில பள்ளிவாசலில் வந்து அந்த சேரோட டேபிளையும் போட்டு வச்சுருக்கிறாங்க. அதில் போய் உட்காந்துக்கிறாங்க. முன்னால் உள்ள டேபிளில் போய் சஜிதா செய்கிறாங்க. இந்த சேரில் உட்கார சம்மந்தம் பின்னால் நம்ம சொல்லுவோம். இந்த சேரில் உட்காந்து முன்னால் டேபிள் வைக்கிறாங்க பாருங்கள், இது வந்து நடைமுறையில் மார்க்க நடைமுறையில் இல்லாத ஒன்று.
மார்க்க சட்டம் அப்படியெல்லாம் இல்லைங்க. தரையில் உட்காந்து தொழுவணும். சஜாவுடைய நேரத்தில் சஜிதாவுக்கு போயிட வேண்டியதுதான் முடிஞ்சா. இல்லை சஜிதாவுக்கு குனிய முடியாதுன்னு சொன்னால் உட்கார்ந்த நிலையிலேயே ருக்குவுக்கு கொஞ்சம் குனிவாங்கல்ல, அதை விட சஜிதாவுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக குனிஞ்சுக்கிற வேண்டியதுதான். ருக்கு அந்த சஜிதாவுக்கு போக முடியாவிட்டா. இதுதான் மார்க்க சட்டம். அப்போ தரையில தான் உட்காந்து தொழுவணும். சரி, தரையில் உட்காந்து தொழ முடியலைன்னு வச்சுக்கிறோமே, உட்காரவே முடியாது. சிலர் தான் சொல்கிறாங்க காலை மடக்க முடியலை அப்படிங்கிறாங்க. சரி, மடக்க முடியாவிட்டால் கூட கிபிலாவுடைய திசையை நோக்கி காலை நீட்டிக்கிட்டு தொழுவலாம். அதுதான் முறை. இப்போ காலமும் அப்படி தான் நடைமுறையில் இருந்து வந்தது. இந்த கிபிலா திசையை நோக்கி காலை நீட்டமே நினைக்க தேவையில்லை. காலை மடக்க முடியாதுன்னு சொன்னால் கால் நீட்டு வச்சுக்கிடலாம். இப்போ இவர் முகத்தை வந்து கிபிலாவை தான் முன்னோக்க வேண்டியது இருக்குது. அப்போ காலை கிபிலா பக்கமே முன்னோக்கிக்கிட்டு இவர் கிபிலா பக்கமே முன்னோக்கி தொழுவலாம். அந்த காலையும் கூட கிபிலாவை முன்னோக்கி நீட்டு வைத்துக் கொள்ளலாம். இதுதான் மார்க்க சட்டம். சரி, அப்படியும் முடியாது என்ற ஒரு சூழ்நிலை, ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தால் தான் சேரில் உட்காரலாங்கிற நிலை வரும். ஆனால் இன்னைக்கு எடுத்த உடனேயே சேரில் போய் உட்காந்துடுறாங்க. இப்படி உட்கார்றவங்களாம் யார்? வீட்டில் தொழும் பொழுது அவங்க சாதாரணமாக அங்கேயும் சேரில் தான் தொழுவாங்க. ஆனால் மற்ற நேரங்கள்லாம் அவங்க தரையெல்லாம் உட்காந்து கொள்கிறாங்க. அப்போ வீட்டுக்கு போனால் தரையில் உட்காந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஏன் பள்ளிக்கு வந்தால் மட்டும் சேரில் உட்காந்து தொழுவுறாங்க அப்படின்னு தெரியலை. அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி சேரில் உட்கார்ந்து தொழுகிற நடைமுறை இல்லை. இமாம்கள்லாம் சட்டங்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க பாருங்க, அவங்களும் நடைமுறை சொல்லித்தரலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நின்று தொழுங்க, நின்று தொழ முடியாவிட்டா உட்கார்ந்து தொழுங்க, அதுவும் முடியாவிட்டா படுத்துக்கொண்டாவது தொழுது கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ உட்கார்ந்து தொழுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. தரையில் உட்கார்றது நடைமுறை இருந்துக்கிட்டு வருது. ஆனால் இப்போ ஒரு சமீப காலத்தில் இந்த நவீனம் அப்படிங்கிற அடிப்படையில் சேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி செய்யக்கூடாதுங்க. ஆனால் ஒரு பேச்சுக்கு தரையில் அறவே ஒரு நாள் உட்கார முடியாது, உட்கார்ந்தாக்கா உடம்பு வலிக்கும், அது அப்புறம் பேலன்ஸ் அவர் கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் அவர் சேரில் உட்கார்ந்து தொழுவலாம். இப்போ நீங்களும் சேரில் உட்காந்து தொழாமல் கேட்டுக்கிறீங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாக்க நீங்களும் சேரில் உட்காந்து தாராளமாக நீங்கள் தொழுவலாம். அடுத்து அப்படி சேரில் உட்கார்ந்து தொழுதா கூட முன்னால் நீங்கள் டேபிளெல்லாம் வைக்க வேணாம். சில பள்ளிவாசலில் பள்ளிவாசல் என்றாலே சேர்களும் டேபிளும் ஒரு மூலையில் வைப்பது அப்படிங்கிற சூழ்நிலை உருவாக்கி தந்துட்டாங்க. அது பிற சமூகத்து மக்களுடைய வழிபாட்டு தலத்தினுடைய ஒரு கலாச்சார பின்னணி. அது அறவே தவிர்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி மார்க்க சட்டம் இல்லை. இவங்க என்ன நினைக்கிறாங்க, சஜிதா செய்யணும்ல, சஜிதாவில் வந்து நெத்தியை போய் தரையில் வைக்கணும்ல, இப்போ முடியலை, அதனால அந்த டேபிளை வச்சுக்கிட்டு நெத்தியை அதை போய் வைக்கிறோங்கிறாங்க. சஜிதாங்கிற முறைக்கே நேர் மாற்றமானதில்லை. சஜிதாங்கிறது எப்படி நம்ம மார்க்கம் சொல்லி தருது, தலைப்பகுதி கீழே போயிடணும், பின்பகுதி மேலே இருக்கணும். இப்போ சஜிதாவுடைய நிலையை கொஞ்சம் கற்பனை பண்ணுங்களேன். தலை கீழே போயிடுது, பின்பகுதி மேலே வந்து நிற்கும். இதுதான் சஜிதாவுடைய முறை. ஆனால் இந்த டேபிளில் போய் சஜிதா செய்கிறாங்களே அப்படியா இருக்குது? நேர் மாற்றமாக இருக்குது. பின்பகுதி கீழே இருக்குது, தலை மேலே இருக்குது. இப்போ இது என்ன சஜிதா? அதனால் இப்படி நெத்தியை வைக்கிறங்கிறதுலாம் அணுகுமுறைலாம் கிடையாது. சில பேர் முன்னால் தலையாணை வச்சுக்கிட்டு கீழே குனிய முடியாது, அதனால் தலையாணையை வச்சுக்கிட்டு அந்த தலையணையில் போய் நெத்தி வைக்கிறாங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. சஜிதா என்றாலே தரையில் போய் நெத்தி படணும். இல்லை குனிய முடியலையா, அந்த அளவுக்கு போக முடியாதா, நீங்கள் ருக்குக்கு கொஞ்சம் குனிவீங்கல்ல, அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக குனிஞ்சுக்கிறீங்க சஜிதா, அவ்வளோதான். ஒரு பொருளை வைத்துக்கொண்டு நெத்தி அதில் வைக்கணுங்கெல்லாம் கட்டாயம் கிடையாது. அதனால் நீங்கள் அறவே தரையில் உட்கார முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் சேரில் நின்று தொழுவுங்க, சேரில் உட்காந்து தொழுவுங்க. ஆனால் முன்னால் டேபிளாம் வைக்க வேணாம், அதில் போய் சஜாலாம் செய்ய வேணாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ சிறுநீர் கழிப்பு சம்மந்தமாக கேட்டீங்க. அது வந்து நம்ம உட்கார்ந்த நிலையில் செய்ய முடியலை அப்படின்ட்டு. உட்கார்ந்த முறை நிலையில் சிறுநீர் கழிக்க முடியாவிட்டால் நம்முடைய மார்க்கம் நின்ற நிலையில சிறுநீர் கழிப்பதற்கு அனுமதி தருகிறது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு சமயத்தில் செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க. இது புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தாருடைய குப்பை மேட்டு பகுதியில் சிறுநீர் கழித்த போது நின்ற வண்ணம்தான் சிறுநீர் கழித்தார்கள் என்று ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்ம ஏன் அந்த சேதம்னு சொன்னால் அந்த இடத்துல உட்கார முடியாத சூழ்நிலை இருக்கலாம், அல்லது உட்கார்ந்து கொண்டு சிறுநீர் கழித்தால் அந்த இடத்துல நஜீஸ் பட்டு அந்த நஜீஸ் உடையில தெரிக்கிற ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். அப்படி ஏதோ ஒரு காரணத்தின் அடிப்படையில் அங்கே உட்கார முடியாத சூழ்நிலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற வண்ணம் சிறுநீர் கழித்தார்கள். இந்த ஹதீஸில் இருந்து தான் இமாம்கள் நமக்கு சட்டம் தர்றாங்க. ஒருவருக்கு அமர்ந்த நிலையில சிறுநீர் கழிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால் அவர் நின்ற வண்ணம் சிறுநீர் கழித்துக் கொள்ளலாம், ஒரு இக்கட்டான ஒரு நிர்பந்த சூழ்நிலையில. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்து காட்டியிருக்கிறார்கள் என்கின்ற சட்டத்தை இமாம்கள் உங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த சட்டம் உங்களுக்கும் பொருந்தும். உட்கார முடியாதுன்னு சொன்னா நின்ற வண்ணம் கூட சிறுநீர் கழிப்பதற்கு மார்க்கம் அனுமதி தருகிறது. ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிர்பந்தம் அடிப்படையில தான். இல்லைன்னு சொன்னா நின்று கொண்டெல்லாம் சிறுநீர் கழிக்கக்கூடாது, அமர்ந்து கொண்டு தான் சிறுநீர் கழிக்க வேண்டும்.
மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்தின் முன்னால் நான் உங்களிடத்துல ஒரு கேள்வி வைக்கலாம்னு நினைக்கிறேன். குர்ஆன் ஓதும்போது சஜ்தா திலாவத் செய்கிறோமே, அதை பற்றி சொல்லுங்க.
அந்த சஜிதா திலாவத்து அப்படிங்கிறது அந்த சஜிதாவுடைய வசனங்கள்னு இருக்குது, 14 இடங்கள் இருக்குது. அந்த வசனங்களை ஓதி முடிக்கும் பொழுது சஜிதா திலாவத்து செய்யணும். அது உடனே செய்யணும்னாலும் உடனே செய்யலாம். அப்படி உடனே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா பிறகு கூட அவர் சஜிதா திலாவத்து செஞ்சு கொள்ளலாம். இந்த சஜிதா திலாவத்துங்கிறது ஒரே ஒரு சஜிதா தான். இப்போ தொழுகையில் சஜிதா சஹூன்னு செய்வோம், அது ரெண்டு. இது இந்த திலாவத்துக்காக வேண்டி நாம் செய்கிற சஜிதாங்கிறது ஒரே ஒரு சஜிதா தான்.
இப்போ ஒரு ஆள் மனப்பாடம் பண்ணுறாருன்னு வச்சுக்கிறோங்க, ஒரு வசனத்தை மனப்பாடம் பண்ணுறாரு, இப்போ திரும்ப திரும்ப ஓதுவார். அப்போ அந்த சஜிதாவுடைய ஆயத்து வந்துருச்சு. இப்போ ஒரு தடவை ஓதுனா மனப்பாடம் ஆகாது, ஒரு 10 தடவை ஓதுவோன்னு வைங்களேன். அப்போ சஜிதாவோட ஆயத்தை இப்போ 10 தடவை ஓதிட்டாரு, அதனால் ஒரு 10 தடவை அந்த திலாவத்துடைய சஜிதா செய்யணுமான்னா தேவையில்லை, ஒன்று போதும். ஏன்னா இவர் வந்து மனனம் செய்வதற்கான திரும்ப திரும்ப ஓதிருக்கிறார், ஒன்று போதுமானது. அப்போ குர்ஆனை ஓதிக்கிட்டே வர்றாரு, பல சஜிதாவோட வசனம் வந்துருச்சு, ஒரு 3 சஜிதாவுடைய வசனம் வந்துருச்சு, பிரச்சனை இல்லை, மூணையும் சேர்த்து கூட அவர் அந்த சஜிதா செய்யலாம். ஆனால் ஒவ்வொன்றும் 3ன்னா 3 சஜிதா செய்யணும், அப்போதுக்கு அப்போது தான் செய்யணுங்கிறது இல்லை, சேர்த்து வச்சு கூட செய்யலாம். ஆனால் 3 வசனம்னா 3 சஜிதா செஞ்சு விடணும். இந்த சஜிதாவுக்கு நேரங்காலம் இப்போ அசருக்கு பிறகு இப்போ தொழக்கூடாத நேரம்னு இருக்குது. அதே போல் சுபுக்கு பிறகும் இந்த சுன்னத்தை நஃபிலான தொழிலும் தொழக்கூடாதுன்னு இருக்குது. இந்த மாதிரி கட்டத்தில் இவர் குர்ஆன் ஓதிட்டே வர்றாரு, சஜிதாவோட ஆயத்து வந்துருச்சு, இப்போ அவர் வந்து சஜிதா செஞ்சு கொள்ளலாம், இந்த நேரத்துக்குள்ளே சஜிதா செஞ்சு கொள்ளலாம். அதே போல் நம்ம ஓதுனா தான் அப்படிங்கிறது இல்லை. ஒரு ஆள் குர்ஆன் ஓதிக்கிட்டே வர்றாரு, சஜிதாவுடைய வசனத்தை அவர் ஓதுறாரு. இப்போ நம்ம கேட்குறோம் சொன்னால் எப்படி ஓதுபவர் வந்து அதுக்கு சஜிதா செய்யணுமோ அந்த மாதிரி கேட்கக்கூடியவரும் சஜிதா செய்யணும். சரி, அடுத்து இந்த போலாம் அந்த சிடி கல்லையெல்லாம் குர்ஆன் வசனம் வந்துருச்சு, கம்ப்யூட்டர்லாம் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இப்போ அது ஓதுறதை நம்ம கேட்டுக்கிட்டே வர்றோம்னு வச்சுக்கிறோங்களேன். இப்போ அந்த செய்யணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. இப்போ மனிதர் ஓதி கேட்டாக்கா அதுக்கு வந்து நம்ம சஜிதா செய்ய வேண்டியதுதான். ஒரு சிடிக்கல்ல ஓதும் பொழுது நம்ம கேட்டால் சஜிதா செய்யணுமாண்டா அதுக்கு சஜிதா செய்ய வேண்டிய தேவையில்லை.
ஹைர், மிக தெளிவான விளக்கங்கள் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹசரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹசரத். எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.